கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யார் வீரன் யார் கோழை? ஆளாளுக்கு ஒரு இலக்கணம் வச்சு நிற்போம். நான் சொல்கிறது நீங்கள் இலக்கணமாக்கிக்க முடியாது. கோழைன்னா முதல்ல நம்ம என்ன நினச்சி வச்சுக்கிறோம்? இயலாமை உள்ள ஒரு கோழை அப்படின்றோம். ஒருவருக்கு எல்லை குத்து வச்சுருப்பார்ல, கொக்கு காத்துங்கிறது பெரிய மீன் வரட்டுன்னுக்காக. கொக்கு கோழைன்னு சொல்லிக்க முடியுமா? மீனுங்கெல்லாம் சேர்ந்து ஏய் என்னை பிடிக்கல, என்னை தப்பிச்சிட்டேன் நான் சொல்ல முடியுமா? ஏன்னா அதோட எதிர்பார்ப்பு வேறவா இருக்குது. எதிர்பார்ப்பு வேறவா இருக்கும்போது அவர் என்னவா சொல்ல முடியாது? நானே கோழையாக சொல்ல முடியாது. சொம்மனா எடுத்து ஒரு கல் வீசினா மாங்காய் வந்துச்சு, வீரன் சொல்ல முடியுமா? மூலக்கடை மண்டின்னு ஒருத்தர் இருந்துக்கிறாரு. அங்கே உட்காந்தே இருப்பாரான். போகிறவங்களாம் ஏய் காசை போடுறான்னு வரான். வண்டியில் போகிறவங்கலாம் காசை போட்டு போவானுங்களாம். ஒரு முதல் ஆளாக இருந்தாலும் வந்து இவங்க வந்து இன்னொருத்தங்கிட்ட சொல்லிட்டாங்க, அவங்க ரவுடிக்கிறாரு, அங்கே போகும்போது நீங்கள் போனீங்கன்னா ஏதோ உங்களால் முடிஞ்சதை காசை போட்டு போயிடணும், இல்லைன்னா வந்து அண்ணா அச்சிருவாங்க அச்சிருவாங்க ஆளாளுக்கு சொன்ன உடனே இதே நந்து இருந்தது. ஒருத்தன் இதெல்லாம் தெரியாத ஒருத்தன் புதுசாக வந்துக்கிறான். காசை போட்டு வாடா போடான்னு, நான் ஏன்டா காசை போனேன் ஏந்து வாடான்ட்டுக்கிறான். அவன் வரவே இல்லை. என்னடா வரவே இல்லைன்ட்டு வண்டி நிறுத்திட்டு போய் பார்த்தா மொண்டியான் அவன். ஆனால் அது வரைக்கும் வீரனை தானே இருந்துக்கிறான். இப்போ நீங்கள் வீரன் லிஸ்ட்டில் வைக்க போகிறீங்களா, மொண்டி லிஸ்ட்டில் வைக்க போகிறீங்களா அவனை? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ வீரன் கோழைன்றதெல்லாம் நம்மளாக நாம் பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிறது. ஏதோ ஒன்று குற்றம் போக்கில் கூட ஒரு விஷயம் நடந்துடும். அதனால் வீரன் கோழைலாம் கிடையாது. உங்கள் தேவைக்கு நீங்கள் வாழுங்க. நீங்கள் அதை எப்படி அடையணுன்றதுல முயற்சி செய்யுங்க. வீரன் கோழைலாம் முடிவு பண்ணாதீங்க, அது உங்கள் வேலை இல்லை. என்ன போய் அதில் வீரன் கோழைலாம் நினச்சி போகிறீங்க? என்ன போய் வீரன் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுறது? பெரிய நீ வீரனாச்சே, எத்தனை அங்கே ஒருத்தர் அவ பேரை மாற்றிட்டேனே, அடிக்கடி போடு வையாபுரி கண்ணன் காணாமல் போயிட்டான் ஆளு. நமக்கு சிரிப்பு ஜோக்கர் பீஸ் அதுதான். எல்லா பொதுமக்கள் முன்னாடி வந்து உன் தாம் தூண் பேசிட்டு ஜட்ஜு முன்னாடி போய் அடி கூனி குறி நிற்கிறேன்னா, இப்போ நான் அங்கே போய் நிற்கும் போது வீரனா கோழையா? நீங்களே இங்கே கத்தி வச்சு இங்கே குத்துற மாதிரி நிற்க வச்சுன்னு கடவுள் சூன்யமாக இல்லையா சொல்கிறா? சூன்யம் வந்தால் சாவச்சுனா என்ன சொல்லுங்க சொல்லுங்க? சாமி நீங்கள் சொல்கிறது தான் சாமி சரி. இப்போ நான் வீரனா கோழையா? தப்பிச்சுக்கணும் நான். அங்கேருந்து என்ன ஆகணும்? முட்டாள்கிட்டேருந்து நான் வெளியே வரணும். பைத்தியக்காரங்கிட்ட போய் வீரன்னு சொல்ல முடியுமா? முடியாது. சொல்கிறது தெரியுதா? என் மனைவி நிறைய கற்றுக் கொடுத்து வச்சுக்கிறாங்க எனக்கு அது மாதிரிலாம். ஆமாம், அவங்க சொல்லும்போது நான் கணக்காக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டேன்னா இல்லை நான். இப்போ நான் வீரனா கோழையா? அதான் ஒத்துக்கு தெரிஞ்சிச்சேன்னா என்ன பண்ணலாம்? முட்டாள் தனத்தை பைத்தியக்காரங்கிட்ட போய் பேசினுக்க முடியுமா? ஒருத்தர் சாக்கல்ல வந்து எழுந்து கட்டி பிடிச்சி பண்ணா 100 ரூபா கொடுன்றான். இப்போ நான் வீரன்ட்டு அவன்கிட்ட என்ன பண்ண முடியும்? நான் 100 ரூபா கொடுக்குறது பெருசா இல்லை கட்டி பிடிச்சி வா சாக்கெட்டில் கொண்டு வருவேனே?
சரியா? அதனால் இந்த வீரன் கோழைன்ற உள்ள இருக்கிற எண்ணத்தை என்ன பண்ணுறங்க, சூழ்நிலைக்கு உஷாராக தப்பிச்சுக்கிறதுக்கு வழியை பாருங்க. அந்த நேரத்துக்கு பிரச்சனை இருந்து வெளியே வரணும் என்ன பண்ணா, கோழையாக இருந்தால் கோழையாரு, வீரனா இருந்தால் வீரன். ஆனால் பிரச்சனை இருந்து வெளியே வா. கொண்டாட்டத்துலேருந்து எப்பவுமே என்ன பண்ணாத, போவாத. கூட்டமாக வந்து உன்னை அடிக்க வந்துட்டா என்ன பண்ணுவ? அன்னைக்கு வீரங்கிற நீ என்ன கை தூக்குனா கை இருக்காது, கண்ணை செஞ்சால் கூட கண்ணை குத்திடுவானுங்க. இல்லை துப்பாக்கி முனையில் உனக்கு ஒன்று கேட்டால் என்ன பண்ணுவ? அங்கே போய் வீரன்லாம் சொல்லுவேன் என்ன? கொடியை பிடிச்சிட்டு நீ பேசுறது தப்புன்னா என்ன சொல்கிறது? ஆமாம் சாமி தப்பு, இனிமேல் போட்டு தீர்த்தீரன்னு சொல்லணுமா, இல்லை அங்கே போய் நான் வீரன்னுமா? புரியுதா? கோழை வீரன்லாம் கிடையாது. குழைக்க தெரிஞ்சிச்சுன்னா எங்கன்னா என்ன பண்ணலாம், போச்சுக்கலாம். அதை விட்டுவிட்டு நான் பாட்டுன்னு வீரன் கோழை அதெல்லாம் தேவையில்ல அதெல்லாம் பேசி என்ன பண்ணாதீங்க. உங்களை நீங்களே நாசம் பண்ணிக்காதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.